Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, சின்னதாக ஒரு ரெண்டே ரெண்டு அப்டேட்டு. ஏன்னா ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்கள நிச்சயமாக சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்க அன்னதானம் வந்து ரெண்டு ஏழு வந்து ஸ்ரீரங்கத்தில் நடக்க போகுது. அது தாயார் சன்னதி பக்கத்தில் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு நடக்குது. ரொம்ப சிறப்பான விஷயம். சுபத்ரா கல்யாணி பெங்களூர்லேருந்து ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. தேசிங்கு அப்படிங்கிற ஒரு என்னுடைய நண்பர், அவர் வந்து மாணிக்கம்
தேசிங்கு மணிக்கல்.
தேசிங்கு மணிக்கல், அவர் வந்து மணிக்கல், அதாவது பாம்பேயில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கார். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணன் பூர்ணிமா, கண்ணன் வந்து பூர்ணிமா
நான் சொல்லட்டா?
பூர்ணிமா ஈரோட்லேருந்து ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. கீதா தஞ்சாவூர்லேருந்து நூறுரூவா போட்டிருக்காங்க.
நூறு.
கோபால் ஸ்ரீரங்கத்துலேருந்து ஆயிரத்தி ஒரு ரூபா போட்டிருக்காரு. அப்புறம் வந்து சத்யா புதுக்கோட்டையிலேருந்து ஒரு நூறுரூவா போட்டிருக்காங்க. சுஜாதா திருப்பட்டூர்லேருந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா போட்டிருக்காங்க. சரவணன் முசிறியிலேருந்து, அவர் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னா அகமதாபாத்தில் இருக்கார், குஜராத்தில். என்னுடைய நண்பர் அவர் ஆயிரரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க அண்ணன். பாலசுப்ரமணியன் திருச்சியிலேருந்து ஒரு ஆயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயத்ரி தஞ்சாவூர்லேருந்து ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா வினோத் சென்னையிலேருந்து ஐநூற்றி ரூபா இன்னைக்கு அனுப்பிச்சாப்புல காத்தால எனக்கு. பாலகுமார் சென்னை, அதாவது ஆத்தூர் வந்து இவங்க வந்து மூணு கோவிலுக்கு ஐநூறு ஐநூற்றி பத்து ரூபா ஐநூற்றி பத்து ரூபா அனுப்பிச்சிருக்காங்க.
மூணு கோயிலுக்கு.
அதாவது ஸ்ரீரங்கம் ப்ளஸ் வந்து திருச்செந்தூர் ப்ளஸ் வந்து காளிமலை போட்டிருக்காங்க.
ஸ்ரீரங்கம், செ- சென்னை அன்னதானம்.
சென்னை அன்னதானம்னு, சென்னை அன்னதானம் ஐநூற்றி பத்து ரூபா. அவங்க காளிமலைக்கு போடுவாங்க, ஏன் போடலன்னு தெரியலையே. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை அன்னதானத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா சென்னையிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க அனுப்பிச்சிருக்காங்க. பாலகுமார் சேலம் ஐநூற்றி பத்து ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் சூப்பர் ஐயர் திருச்செந்தூர் ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அம்பிகா மோகன் இரநூத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. நேற்று அம்பிகா மோகன் வந்து அமாவாசைக்கு வந்து ரெண்டு இதுக்கு திருவக்கரைக்கும் வக்கிரகாளி அம்மனுக்கும் இரநூத்தி ரூபா இரநூத்தி ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. நான் அனுப்பிச்சிட்றாங்க. அப்புறம் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயந்தான், பத்தாந்தேதி வந்து அமாவாசை பௌர்ணமி, அந்த பத்து ஏழு அந்த பத்து ஏழு அன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக காளிமலையில் காத்தலங்காட்டி அன்னதானம். அது முடிஞ்சது மத்தியானம் திருச்செந்தூர் அன்னதானம், அது தாசில்தார் ஆஃபீஸ் பக்கத்தில் நடக்கும். நிச்சயமாக கலந்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கடற்கரையில் வந்து திருச்செந்தூரில் நீங்கள் போய் நிச்சயமாக விளக்கேற்றுங்க. அது ஒரு ஏற்றிட்டு ஆரத்தி காட்டுங்க. காட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு சின்னதாக குழி எடுத்து கூடியும் விளக்கு எரியாது காற்று நேரத்தில். அப்போ விளக்கு வச்சு நீங்கள் எல்லாம் அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்க சிறப்பான விஷயம்.
சரிங்க சார். இன்றைக்கி நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, ஒரு அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, அதாவது ஜூலை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. அந்த கிளாஸ் ஒரு மிகப்பெரிய மாசான கிளாஸ். இப்போ நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கோம். ஏன்னா ரெண்டு பேரும் கிளாஸ் எடுக்கிறோம். இப்போ ரெண்டு பேரும் கிளாஸ் எடுக்கல, அவர் ரெண்டு நாள் நான் ரெண்டு நாள் எடுத்தேன், மனோர் நானும் ரெண்டு ரெண்டு நாள் எடுத்தேன். இப்போ நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதம் முழுக்க நான் கிளாஸ் எடுக்கிறேன், அடுத்த மாதம் ஃபுல்லாக நீ கிளாஸ் எடுங்க அப்படின்னு எங்களுக்குள்ளேயே ஒரு பேசிக்கிட்டோம். ஏன்னா ஒரு கத்தி ஒரு உரைக்குள்ளே ஒரு கத்தி தான் இருக்கணும், அதுதான் உண்மையான விஷயம். நம்ம ஒரு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஃபவுண்டராக இருக்கோம். நிச்சயமாக நம்ம விட்டு கொடுத்து போகக்கூடாது. அவரே கிளாஸும் கிளாஸ் எடுக்குன்னு எடுத்துக்கலாம், இருந்தாலும் பார்ப்போம் வரும் நாட்களில் எப்படி முடிவு எடுக்குன்னு எடுத்துக்கலாம். நிச்சயமாக இப்போ நான்கு நாளும் நானே தான் கிளாஸ் எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு சப்ஜெக்டை எடுக்கிறோம் அப்படின்னா நாலு நாளுமே நம்மளே கிளாஸ் எடுத்தோம்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நான் கொஞ்சம் சத்தமாக பேசுவேன், எனக்கு ஒரே ஒரு விஷயம், நான் அதை நிச்சயமாக மாற்றிக்கணும். என்கிட்ட ஒரு ரெண்டு மைனஸ் இருக்குது, பேசியிருக்கிறது திடீர்னு ஏன்னா பேசிக்க இவ்வளோ நேரம் எனக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் புரியலையா அப்படின்னு சொல்லிடுறது. ஒரு சில விஷயங்கள்லாம் நான் கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்க பார்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்றும் பெரிய ஏதோ அறிவு தான், என்ன அறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவம் தான் வாழ்க்கை. ஏன் இந்த வாஸ்துல என்ன இவ்வளோ பெரிய எனக்கு அஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா, நான் ஒரு பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தப்ப கூடயும் ஒரு சின்ன விஷயம் தெரியாமல் என் வாழ்க்கையே தடம் புரண்டு போயிடுச்சு. அப்போ ஒரு தெருக்கூத்து பார்த்து ஒரு இடத்த வாங்கியிருந்தேன்னா என் வாழ்க்கையே மாறி இருக்கும். அன்னைக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. யூடியூப்பில் நல்ல விஷயத்த பேசுகிறதுக்கு அன்னைக்கு யாருமே இல்லை ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் ஒரு வாய்ப்பு. அப்போ இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் இந்த வருகின்ற ஜூலை மாதம் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று நான் தான் கிளாஸ் எடுக்க போகிறேன். அடியன் நிச்சயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். தெளிவாக சொல்லித்தரேன், டிராயிங் போட கற்றுத்தரேன், நீங்கள் நல்லா டிராயிங் போடுற மாதிரி உங்களை உருவாக்கிடுவேன். அதே மாதிரி இந்த வீடு கட்டக்கூடிய மேஸ்திரியெல்லாம் நிச்சயமாக வரலாம். இந்த மேஸ்திரி, அதே மாதிரி இன்ஜினியர் சாரு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா மேஸ்திரின்னு நான் தவறாக சொல்லணும்னு நினைக்கல. ஏன்னா ஒரு கட்டடத்தை அவங்க கிராமத்தில் புறத்தில் இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு கட்டடத்தை எடுப்பாங்க கட்டிடம் கட்டுறதுக்கு. அப்போ இவங்க வந்து இந்த கிளாஸை கற்றுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக என்னென்னா நல்ல அந்த கட்டி கொடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு சதுரம் செவ்வகங்கிற கான்செப்டோட நிச்சயமாக மக்களுக்கு நல்ல விஷயத்தை கட்டி கொடுக்கலாம். சார் சதுரம் செவ்வகமாக வீட்டுக்குள்ளேயும் வச்சு கட்டுறது தான் சிறப்பு சார். இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமி இதில் தான் ஸ்பெஷலு. வீட்டுக்குள்ளே எப்படி சார் நீங்கள் சதுரம் செவ்வகமாக போடுறீங்கன்னா, ஒவ்வொரு ரூம் அமைப்பையும் சதுரம் செவ்வகமாக வச்சு கட் பண்ணாமல் உச்சவாசல் வச்சு அமைக்கக்கூடிய விஷயந்தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கிளாஸுக்கு வாங்க. ஒரு பெரிய லெவலில் விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய விஷயங்களை உருவாக்கி தரேன். இன்ஜினியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வரலாம். நீங்கள் நீங்கள் ஒரு கட்டுமானத்தில் பெரிய லெவலில் இருக்கவங்க வந்து கிளாஸ் கற்றுக்கிறது சிறப்பான விஷயம். இடத்த வேஸ்ட்டு பண்ணாமல் இடத்த வேஸ்ட்டு பண்ணாமல் நிச்சயமாக சிம்பிளான முறையில் கொஞ்சமான இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து என்ன பண்ணணுங்கிறது தான் சிறப்பு. அப்போ நம்ம இடத்த வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது, அதே நேரத்தில் சரியாகவும் கட்டணும். இயற்கையான சூரிய வெளிச்சமும் வீட்டுக்குள்ளே வரணும், காற்று வர்ற மாதிரி அமைப்பில் வச்சு வீடு கட்டுறது தான் சிறப்பு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் இந்த மாதம் கிளாஸில் ஏழாவது மாதம் கிளாஸில் நான் தான் முழுக்க நாலு நாள் எடுக்க போகிறேன். நிச்சயமாக பயனுள்ள கிளாஸாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் அவருக்கு குழப்பம், அவர் சொல்லக்கூடிய விஷயம் குழப்பம். அதனால் இதே இன்னும் நான் ரெட்டிஃபைட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து மக்களுக்கு வந்து நல்லதை தான் பயன்படுத்தணும்னு விரும்புகிறேன். நான் வந்து இதை வந்து நான் தவறாக கொண்டு போகணுங்கிற எண்ணம் கிடையாது. ஒரு சதுரம் செவ்வங்கிற கான்செப்ட் அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு டாய்லெட் அமைக்கிற இடத்த கூடயும் ஒரு வடமேற்கு பகுதியில் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறத முழுமையாக வைக்கிறோம். இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம். சார் வீட்டுக்குள்ளே எப்படி சார் சதுரம் செவ்வகமாக வீடு போடுவீங்க? அதை கற்றுத்தர்றேன். அதே மாதிரி டாய்லெட் வந்து வடமேற்கு மூலையில் போடக்கூடாது. அப்போ நான் சொல்லக்கூடிய பகுதியில் நான்கு உள்மூலையில் படிக்கட்டு இருக்கிற மாதிரி போட்டால் தப்புங்கிற மாதிரி நான்கு உள்மூலையில் டாய்லெட் போட்டாலும் தப்பு. அப்போ டாய்லெட் போடுறதுக்கு எந்த மூலை தான் சிறந்தது? டாய்லெட் போட எந்த இடம் தான் சிறந்தது? நம்ம நீங்கள் உடம்பை பாருங்கள். அப்போ தலை வந்து டாய்லெட் வருமா? வாய் சாப்பிட்ற உணவு ஒரு உள்ளே போகிற விஷயம், அடுத்தது ஒரு விஷயம், அடுத்தது அரைச்சி இன்ஜினை தள்ளுறது ஒரு விஷயம், அடுத்தது அந்தரங்க உறுப்பு, அதுக்கப்புறம் தான் என்ன இருக்குது, நீங்கள் நிச்சயமாக கழிப்பிடம் இருக்குது, அப்புறம் தான் முட்டிக்கால்லாம் இருக்குது. நீங்கள் வடமேற்கு மூலையில் கொண்டு போய் கரெக்டாக அந்த பகுதியில் தான் வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். அப்போ எங்கே தான் வைக்கிறேன் சார்? அப்போ மூளைகள் நான்கு மூலையில் டாய்லெட் போடலாமான்னா நிச்சயமாக நான்கு மூலையில் டாய்லெட் அமைக்கக்கூடாது. நான்கு உள்மூலையிலையும் டாய்லெட் அமைக்கக்கூடாது. உள்மூலை வீட்டுக்குள்ளே உள்மூலையில் நான்கு உள்மூலையில் டாய்லெட் அமைக்கக்கூடாது. நிச்சயமாக நான் சொல்கிறது எளிமையான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் சொல்லித்தரோம். நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு கட்ட போகிறீங்க, ஒரு உங்களுக்கு வீடு கட்ட போறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கிளாஸில் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நிச்சயமாக டிராயிங் போகிற அளவுக்கு, சார் இதுக்கு படிப்பு ஏதாவது வேணுமா சார், நான் பிஇ படிச்சிருக்கணுமா, எம்இ படிச்சிருக்கணுமா, அவங்களும் வரலாம். நீங்கள் எனக்கு படிப்பே இல்லை சார் அப்படின்னாலும் நீங்கள் வரலாம். நீங்கள் வந்து நிச்சயமாக கிளாஸை கற்றுக்கலாம். அந்த கிளாஸில் என்ன சொல்லித்தர போகிறோம், நான்கு உள்மூலையிலையும் டாய்லெட் வரக்கூடாது, அந்த விஷயத்தை தான் சொல்லித்தரோம். அப்போ வீடு எப்படி சதுரம் செவ்வகமாக கட்டணும், பணப்பட்டி எங்கே வைக்கணும், அப்போ பூஜை ரூம்களை எங்கே அமைக்கணும், பூஜை ரூம் பெருசாக இருந்தால் என்ன பண்ணும், பூஜை ரூம் சின்னதாக இருந்தால் என்ன பண்ணும், பூஜை ரூம் எங்கே வச்சா சரியாக இருக்கும், ஒரே இடம் தீர்வு, நூறு சதவீதம் பூஜை ரூம் எங்கே வச்சா எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பரிகாரங்கள் வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படிங்கிற எண்ணற்ற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நிச்சயமாக. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்னதான் படிச்சிருக்கோம் படிக்கலை அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லாமல் ஒவ்வொருடைய மனிதனுடைய கனவு வீடு தான், அவன் பண்ணக்கூடிய தொழிற்சாலை தான், தொழில் தான், அவன் வாழக்கூடிய பகுதி தான். தினமும் போராட்டத்தோடு வாழ்கிற வாழ்க்கையில் இது ஒரு அடிஷ்னல் வருமானம் உங்களுக்கு. ஒரு நல்ல டிராயிங் போட கற்றுக்கிட்டீங்க, நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் நல்லா டிராயிங் போட்டிங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் பிரபலமாவீங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமின்னு நான் ஒரு விஷயத்தையே உருவாக்க போகிறேன் உண்மையாக. இனிமேல் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை உலகத்துக்கே பறை சொல்ல மாதிரி இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியை இன்டர்நேஷ்னல் ஆண்டாள் வாஸ்து அகாடமியை மாற்றணும்னு நான் நிச்சயமாக ஆசைப்பட்றேன். அதுக்கு என்னென்னா நிறைய ஸ்டூடெண்ட்டுகளை உருவாக்கணும். அப்போ பரிகாரங்கள் கிடையாது, பரிகாரங்கள் வேலை செய்யாது. உங்கள் மனையில் நீங்கள் நான்கு பக்கம் எங்கிட்டு வேணாலும் வீடு கட்டலாம். அப்போ வடக்கு பார்த்த மனையில் தான் வீடு கட்டணும், கிழக்கு பார்த்த மனையில் தான் வீடு கட்டணுங்கிற கான்செப்டே கிடையாது. மேற்கு பார்த்த மனையிலையும் அட்டகாசமாக வீடு கட்டலாம், தெற்கு பார்த்த மனையிலையும் அட்டகாசமாக வீடு கட்டலாம். தெற்கு பார்த்த மனை அரசனை அரசாலும், யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. வடக்கு பா பார்த்த மனை தான் சிறப்பு, கிழக்கு பார்த்த மனை தான் சிறப்புன்னு நம்ம ஆளுங்க மனசில் உதிச்சுக்கிட்டாங்க. மேற்கு பார்த்த மனை மேலை நாட்டு உறவுகளை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், மேலை நாட்டு பணத்தை ஈர்க்கும். சார் மேற்கு பார்த்த மனை எப்படி சார் மேலை நாட்டு பணத்தை ஈர்க்குமானா, மேலை நாட்டிலேருந்து தான் நமக்கு மேலேருந்து தான் கீழே வரும். அப்போ மேற்கு பார்த்த மனையில் மேலை நாட்டு விஷயங்களை ஈர்க்கக்கூடிய வகையில் நம்ம வீடு அமையும். அப்போ யாரோ ஒருத்தவங்க நம்ம நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மேலை நாட்டில் ஃபாரினில் இருக்கலாம், இல்லை அந்த ஃபாரின் கம்பெனியில் நம்ம பையன்ங்க எங்கேயாவது இங்கே இந்தியாவில் வேலை செய்யலாம், இந்தியாவுக்குள்ளே வேலை செய்யலாம். அவர் பாஸ் வந்து ஃபாரினாக இருப்பார், பணம்லாம் வந்து அந்த பணம் தான் வந்து இவங்க அக்கௌண்ட்டில் வந்து மாறும். அது மாதிரி விஷயங்களை உருவாக்கும் மேற்கு பார்த்த மனை. அப்போ மேற்கு பார்த்த மனை மேலை நாட்டு விஷயங்களை ஈர்க்கக்கூடிய விஷயம், அற்புதமான மனை. தெற்கு பார்த்த மனை தென்றல் வீசக்கூடிய மனை, அரசனை அரசாளக்கூடிய மனை. கிழக்கு பார்த்த மனை சூரியன் போல் பிரகாசமாக இருக்க மனை. வடக்கு பார்த்த மனை மகாலட்சுமி மனை. இப்போ நான்கு பக்கத்து மனை இருந்தால் எப்படி வீடு கட்டலாம் அதுலங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அதில் என்ன சார் ஓவராக ப்ளே பண்ணுதுன்னா தெருக்கூத்து, தெருத்தாக்கம், தெருப்பார்வை, அவ்வளோதான். இந்த விஷயங்கள் தெரியாமல் நான் நான் ஒரு காலத்தில் நான் தான் ராஜா, நான் தான் பெரிய மந்திரி, எல்லாம் எனக்கு தான் தெரியும்னு நான் திமிரா அலைஞ்சேன் ஒரு காலத்தில். நான் கொஞ்சம் வேகமாக பேசுவேன், என் என் குரலே வந்து சத்தமாக பேசுகிற மாதிரி இருக்கும், சத்தமே சண்டையாக இருக்கும், பேசுகிறதே சண்டை மாதிரி தெரியும். நான் எவ்வளோ கூட இனிமேல் பேச்சை குறைச்சிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டேட்டஸுக்கு போய் ஒரு லெவலுக்கு போயிட்டோம், ஒரு ஸ்டேட்டஸான இடத்துக்கு போயிட்டோம். நம்ம எவ்வளோக்குள்ள பேசணும், பேசுகிறத குறைச்சிக்கிட்டு வாங்க போங்க மரியாதையாக பேசணுங்கிற ஒரு விஷயம் கற்றுக்கணும். நான் கற்றுக்கணும், நிச்சயமாக நான் கற்றுக்குவேன்.
எல்லாரையும் மதிக்கக்கூற மாதிரி நடப்பேன். நான் யாரையாவது தவறுதலாக மரியாதை இல்லாமல் பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். நான் யார் மனதையும் புண்படணுங்கிறதுக்கு விஷயம் பேசலாம். நான் வந்து என் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டேன், எல்லாம் தெரியும்னு மம்மதையில் சுற்றினேன், பத்து கோடி ரூபாய் இழந்தேன். ஒரு சாதாரண தெருக்குத்து தெரியாமல் வாங்க. இன்னைக்கு இதில் நான் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கேன்னு நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு தெருக்குத்து தெரிஞ்சிருந்தா நம்ம நல்ல நல்ல இடத்த வாங்கியிருந்தோம்னா நமக்கு எப்படி தெரியுங்கிற விஷயத்த நிச்சயமாக கற்றுத்தரேன். நான் ஏன் உங்களுக்கு இது மாதிரி சொல்லித்தரேன் சார் அப்படின்னா, வீட்டில் பெண்கள் இருக்காங்களா, அவங்க கணவர் திட்டிக்கிட்டே இருப்பார், நீ வீட்டில் தின்னுபிட்டு சும்மாவே தண்டமாக இருக்க, நான் வெளியே போய் சம்பாரிச்சு வரேன், உனக்கு என்னடி தெரியும், நீ வெளியில் போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு வீட்டுக்காரன் திட்டுவான். என்னுடைய பொண்ணையை நான் வீட்டில் படிச்சுட்டு சும்மா இருந்தா, நீ என்ன சும்மா இருக்காதம்மா, ஒரு டியூஷன் எடுமான்னு சொல்கிறேன். உடனே டியூஷன் எடுக்கிறான். அது மாதிரி பெண்கள் ஏதோ ஒரு ஒரு இன்கம் மாடை பார்த்துட்டு இருக்கோமா ஒரு விஷயம்தான் வந்து கிளாஸில் கற்றுக்கலாம். அப்போ நீங்கள் டிராயிங் போடுற அளவுக்கு கற்றுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் டிராயிங் போடலாம். அந்த டிராயிங் போட்டு என்ன பண்ணலாம், நிச்சயமாக மக்களுக்கு நல்ல விஷயத்தை உருவாக்கலாம். நான் ஏன் இதை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற நிம்மதியான வாழ்க்கை வாழணும், நிறைவான வாழ்க்கை வாழணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. நானும் ஒரு சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நான் இன்னைக்கு சொல்கிற விஷயம் நல்லா கேட்டுங்க. நான் நான் சொல்லக்கூடாது, அடியன் வந்து நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இது போன்ற கிளாஸில் வந்து நீங்கள் கிளாஸ் கற்றுக்கிற சிறப்பு சார். இந்த கிளாஸில் என்ன சொல்லித்தரோம் அப்படிங்கிறத விட எந்த இடத்துல எது இருக்கணும் அவ்வளோதான். நம்ம வீடு, நம்ம ஜாதக கட்டம், நம்மளுடைய உடம்பு அமைப்பு எல்லாமே ஒன்று தான். ஒரு சின்ன தவறு பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல ஒரு பாதிப்பு ஏற்படும், அவ்வளோதான் கான்செப்ட். சார் இதுக்கெல்லாம் ப்ரூவ் இருக்கா சார்? நிச்சயமாக நானே தான். அதனால தான் நான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமின்னு உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்டர்நேஷ்னல் நான் நிச்சயமாக ஹிந்தி கற்றுக்குவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கிலீஷ் கற்றுக்குவேன், பெரிய லெவலில் மக்களுக்கு நல்வினைப்படுத்துவேன். நான் இருக்கிற வரைக்கும் இனிமேல் வாஸ்தை விட மாட்டேன், நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இந்த எல்லாமே எனக்கு தான் தெரியும்னு நான் திமிரம் அலைஞ்ச காலத்தில் உனக்கு ஒன்றுமே தெரியாதுடான்னு பிரட்டி போட்டது என்னோடய வாழ்க்கையில் வாஸ்து. அதுக்கப்புறம் தான் நான் வாஸ்து மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போனேன். ஒரு தெரு தவறான தெரு இருக்குது அப்படின்னா நம்மளை தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடும் அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்தின இந்த வாஸ்து. ஒரு மாதத்துக்கு முந்நூறு மூட்டை, எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை அரிசியில் முந்நூறு மூட்டை தர்மம் பண்ணிட்டு ஒரு தவறான தெருக்குத்த இடத்த வாங்கினோம்னா மூணு கிலோ அரிசிக்கு ஒரு கடையில் போய் அரை மணி நேரம் நிற்க வைக்குங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரு மூணு கிலோ அரிசி வாங்க ஒரு கடையில் போய் நிற்கணும். அந்த அன்னையோட நான் கடை வீதியில் கடையில் போய் ஜாமான் வாங்குற வேலையே விட்டுட்டேன். அந்த ஒரு நாள் தான் ஒரு மூணு கிலோ அரிசி என்னை நிற்க வச்சான். அரை மணி நேரம் எங்கள் கடைக்கு இத்தா அப்படி உள்ள கடையில் ஒரு மாதம் முந்நூறு மூட்டை தர்மம் பண்ணிவிட்டு மூணு கிலோ அரிசிக்கு ஐம்பத்தி ஒரு ரூபா, ஒரு கிலோ அரிசி பதினேழு ரூபாய்க்கு வாங்கையில் மூணு கிலோ அரிசி நான் நின்னேன் ஐம்பத்தி ஒரு ரூபா பணம் இல்லாமல் அந்த கூட பைய தூக்கிக்கிட்டு. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதனால தான் இந்த வாண்டா ஆனா அந்த வாஸ்து மேலே எனக்கு ஒரு பிரியம் வந்தது. நான் உண்மையாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் நிச்சயமாக எல்லாருமே கற்றுக்குங்க. இது வந்து ஒரு பெரிய கலை, அற்புதமான கலை. நம்ம கலையை தவறாக படுத்து த தவறாக பயன்படுத்தினால தான் நமக்கு கர்மா வரும். நான் உண்மையாக சொல்கிறேன், இது ஒரு பெரிய கான்டாக்டு. அது இல்லாமல் நீங்கள் நல்லது பண்ணுறீங்க மக்களுக்கு, நீங்கள் உண்மையிலே எல்லாரும் நல்லா இருக்குங்கிற நல்ல எண்ணத்தில் டிராயிங் போட்டு நல்ல அமைப்புள்ள வீடை கட்டி உங்களுக்கு அற்புதமான விஷயத்தை உருவாக்கும் பொழுது, நீங்கள் நல்லது பண்ணும் பொழுது universe உங்களுக்கு நிச்சயமாக நல்லது பண்ணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். நம்ம யாரையும் தவறு பண்ண வைக்கலையே, நம்ம போய் ரேஷன் அரிசி கடத்துன்னு சொல்லலையே, இல்லை மணநல்லி வீன்னு சொல்லலையே, இல்லை கிரானைட்டை உடச்சி கட்டுன்னு சொல்லலையே. யோசனை பண்ணி பாருங்க, இதில் எப்படி கர்மா வரும்? வரவே வராது, நூறு சதவீதம் வராது. நான் உண்மையாக பேசுகிறேன், நீங்கள் நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் தவறான விஷயத்தில் பயன்படுத்துனீங்கன்னா தவறான விஷயம்தான் நடக்கும். நீங்கள் மக்களுக்கு நல்ல பெரிய ஒரு பெரிய பணக்கார பெண் அந்த வீட்டில், நான் ஒரு ஜோதிட நண்பரோட தான் போனேன் அந்த வீட்டுக்கு. அந்த ஜோதிடர் மூலியம் தான் எனக்கு பழக்கம். அந்த வீட்டில் அந்த பெண் என்னை என்னை ரொம்ப பிடிக்கும் இப்போ இன்னை வரைக்குமே. அவங்க வீட்டில் பணம் கோடி கணக்கில் இருக்குது. அவங்க பையனுக்கு திருமணம் ஆகாமல் இருந்துச்சு. சின்ன சின்ன விஷயம் மாற்றம் பண்ண திருமணம் நடந்துருச்சு. ஒரே ஹாப்பி அவங்களுக்கு. ஒரு குழந்தை இல்லாத வீட்டில் அந்த வீட்டில் குழந்தை பிறக்குது. நம்ம ஒரு கோவில் போக சொல்கிறோம். ஒரு அந்த வீடை தென்கிழக்க ஏழு வருடமாக குழந்தை இல்லை, அந்த தென்கிழக்கு கட்டாயிருந்துச்சு, அந்த வீட்டை சரி பண்ணோம். இப்போ ட்வின்ஸ் பிறந்திருக்கு. ஒரு பெரிய விஷயம். அப்போ அவங்களுக்கு தான் மகிழ்ச்சி. ஆண் குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை பிறக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு அந்த குழந்தை செல்வத்தை உருவாக்கி தருது. அப்போ அதுக்கு தகுந்த கோவில்கள் போகணும், அதுக்கு தகுந்த வீடை சரி பண்ணணும். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கத க ஆண்டாள் வாஸ்து கற்றுக்கலாம், அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கலாம். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமிங்கிற ஒரு அகாடமியை நான் உருவாக்கிடுவேன். நிச்சயமாக உருவாக்கி அதில் மிகப்பெரிய லெவலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் சேலஞ்சே பண்ணுவேன். நான் உலகம் முழுக்க நிச்சயமாக வாஸ்தை கற்று தருவேன் மக்களுக்கு. நல்ல விஷயத்த உறக்க சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். நம்ம ராஜராஜன் சோழன் போல வாழணும். ஏன் சொல்கிறேன் தெரியுங்களா? அமெரிக்கா வல்லரச இருபது ஆண்டு காலம் வியட்நாம் வந்து போராடுச்சு. போராடி இருபது வருஷமாக ஜெயிக்க முடியல.
ஆனால் அமெரிக்காவை ஜெயிச்சது வியட்நாம். ஒரு தடவை போரில் ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த அதிபர் சொல்கிறாரு, அதை எப்படி கற்றுக்கிட்டீங்க சார்னு கேட்கல, நான் வந்து ஒரு ராஜராஜன் சோழன்ட்டேருந்து போர் யுக்தியை கண்டுபிடிச்சு நான் அந்த போரை வென்றேன். மிக ப பலமிக்க பொருந்திய இராணுவ இதில் இருந்த அமெரிக்காவை வியட்நாம் வந்து வீழ்த்துச்சு, இருபது வருடம் போராடி ஜெயித்தேன். நான் ராஜராஜன் வந்து வாழ்ந்தது போல் நான் வாழணும் அப்படின்னு சொல்கிறார். ரா நம்ம ராஜராஜன், தஞ்சாவூரில் இருக்கிற ராஜராஜன் பற்றி வியட்நாம் அதிபர் சொல்கிறார். அவருடைய கல்லறையில் எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்காருன்னு நிச்சயமாக வேல்வாசத்தை சொல்கிறேன், போய் பாருங்கள். இன்னைக்கு உண்மையிலே அதான் விஷயமே, கிளாஸ் எடுக்க போகிறேன். உண்மையாக சொல்கிறேன், நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாலாலேருந்து கரண்ட் யூனிட்டு ஏ ஒன்று ஏழுலேருந்து மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. நிச்சயமாக உங்கள் வீட்டில் லைட்டு போடுறீங்களா இல்லை எல்இடி லைட்டாக மாற்றிக்கிங்க. இந்த டியூப்லைட் போடுறீங்க அப்படின்னா நாற்பது வாட்ஸ் எடுக்கும். இந்த எல்இடி டியூப்லைட் வந்துருச்சு, அழகாக மாற்றிக்கிங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், வீட்டு உள்ள ஏசியை போட்டுட்டு புழுக்க உட்காந்துருக்காதீங்க. கதவெல்லாம் திறந்து வைங்க, இயற்கை காற்று வரட்டும். நீங்கள் வீட்டை விட்டு எழுந்துச்சு போகிறீங்களா, உங்கள் ஃபேனை நிப்பாட்டிடுங்க, டியூப்லைட்டெல்லாம் நிப்பாட்டுங்க. நாளையிலேருந்து யூனிட்டு வேறு, ஐநூறு யூனிட் வரைக்கும் ஒரு ரேட்டு, ஆயிரம் ரூபா கட்டுவீங்க ஐநூறு யூனிட் வரைக்கும். ஐநூற்றி ஒரு யூனிட் வந்தால் ஐயாயிரம் சொச்ச ரூபாயா மாறப்போகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு யூனிட்டு கூட போனால் உங்கள் டாரிஃபே மாறி போயிடும், ஞாபகம் வச்சுங்க. நான் சொல்கிற விஷயம் நல்ல விஷயம். நிச்சயமாக இதையும் பற்றி இன்றைக்கி வேல்வாசத்தை சொல்லலான்னு இருக்கேன், நீங்கள் பயன்பெறுங்க. அப்போ நம்ம வீடை விட்டு எழுந்திரிச்சு போவேல நம்ம லைட்லாம் ஆஃப் பண்ணணும், கரண்ட்டை ஆஃப் பண்ணி கரண்ட்டை மிச்சப்படுத்துங்க. இந்த ஹீட்ரு போடுறதெல்லாம் நம்ம சோலார் ஹீட்டரில் வச்சுக்கோங்க. அது மாதிரி சோலாரை கொண்டு வந்து வீட்டில் திணிச்சிக்குங்க, ஒரு நல்ல விஷயமா நடக்கும். மாதம் மாதம் ஐயாயிரம் கரண்ட்டு பில்லு வந்த இடத்துல இப்போ இனிமேல் பத்தாயிரம் வரப்போகுது, ஆயிரரூவா அந்த இடத்துல ஐயாயிரம் வரப்போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணீங்க. ஐநூறு யூனிட்டுக்குள்ளே ஓட்டினா நியாயம். ஏன்னா இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த வெளி தெளிவான விஷயங்களை நான் வேல்வாசம் சொல்கிறேன். இது நான் வாஸ்து அகாடமியில் பேசணுங்கிறதுக்காக தான் நான் ஆண்டாள் ஸ்ரீராமில் பேசுகிறேன். நிச்சயமாக நீங்கள் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் வந்துருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், ஏற்றம் நடக்கும்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் நம்பர் வேணால் seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. நான் ஆக்சுவலாக இன்றைக்கி பேச வந்த தலைப்பு வேறு, ஆனால் நான் கா நான் இந்த வா வாஸ்து அகாடமியை பற்றியே பேசிட்டேன். நீங்கள் நான் இன்னும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஏழு அடியில் நீங்கள் வீட்டில் ஒரு சன்சைடு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பணத்தை இழக்கிறீங்கன்னு அர்த்தம். சார் ஜன்னலுக்காக நான் வந்து சன்சைடு போடுறேன் சார், ஜன்னலில் வந்து மழை தண்ணி வரும் ச கா பந்து ஜன்னல்லாம் வீணாக போயிருன்னு போடுறேங்கிறதுக்காக நீங்கள் ஜன்னலுக்கு ஏழு அடியில் சன்சைடு போடுறீங்க. சன்சைடு சூரிய வெளிச்சத்துக்கு மழை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஏழு அடியில் சன்சைடே போடாதீங்க.
அதுக்கு பதிலாக பத்தடியில் ஒட்டக்கூடிய ஒட்டை வந்து வெளியே இழுத்துருங்க. அப்போ செலவு மிச்சப்படும். ஏழு அடியில் சன்சைடும் போடணும், பத்தடியில் ஒட்டையும் நீங்கள் வெளியே இழுத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பத்தடியில் ஒட்டை வெளியே இழுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பால்கனி கிடைக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த சன்சைடு செலவையும் மிச்சப்படுத்திடலாம். அப்போ உங்களுக்கு இடம் மாடியில், முதல் மாடியில் இடம் சூப்பராக கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதுதான் இது மாதிரி நுணுக்கமான விஷயங்களை நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித் தருவோம். நிச்சயமாக பயன்பெறுங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. உங்கள் வீட்டில் ஏழு அடியில் சன்சைடே போடாதீங்க. எல்லா சன்சைடு ஜன்னலையும் சேர்த்து செலவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் பத்தடியில் பால்கனியாக இழுத்துருங்க. பெரிய மாற்றம், செலவு மிச்சம். நிச்சயமாக உங்களுக்கு மாடியிலையும் இடம் கிடைக்கும், இந்த சன்சைடு செலவு மிச்சமாங்கிற அற்புதமான விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக தரமான அரிசி, சுவையான அரிசி, சுண்ணாம்பு சத்து நிறைந்த அரிசி இங்கே இயற்கையாக தயார் பண்ணுறோம், சூரிய வெளிச்சத்தை தயார் பண்ணுறோம். நிச்சயமாக நான் சொல்கிறேன், என்னுடைய பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு ஒரு தடவை அரிசி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஜீரக சம்பா அரிசி, பிரியாணி அரிசி இருக்குது, புது அரிசி இருக்குது, பழைய அரிசி இருக்குது. இருபத்தாறு கிலோ அரிசி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, அதுவே நல்லாயிருக்கும் சாப்பாடு. இல்லை ஆயிரத்தி அறநூறு அரிசி கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பி பிரியாணி அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக வாங்கிக்கிங்க. சூப்பராக இருக்கும், செம்ம மணமாக இருக்கும், வாசமாக இருக்கும் அரிசியே. அப்புறம் பச்சரிசி இருக்குது, புழுங்கரிசி இருக்குது, எது வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்க வேண்டிய நம்பர் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். என் பையன் நம்பருக்கு போட்டாலும் சரி பணம், இல்லை என் நம்பர் போட்டாலும் சரி, ரெண்டு ஏழு அன்னைக்கு நிச்சயமாக நடக்குது ஒரு பெரிய மாற்றம். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வேணால் நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானம் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.